வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு திருப்பியும் ஒரு வீடியோவை இன்றைக்கு இரவோட இரவாவே போடணுமென்றதால நித்திரையால் எழும்பி இந்த வீடியோ போடுற அளவுக்கு வந்துட்டேன். என்றால் கோலுக்கு மேலே கோலுக்கு மேலே கோல் டாக்டர், இது முழுக்க வெளியே மறைக்கப்பட்டுட்டு அநியாயமாக ஒரு கொலை, ஒரு பொம்பளை பிள்ளையை 15 வயசுலேருந்து எங்களுடைய செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் துஷ்பிரயோகப்படுத்தி இருக்கிறார். ஒரு பொம்பளையை வச்சிருந்திருக்கிறார். அந்த பிள்ளையை லவ் பண்ணினபடியனை இவர் ஆக்களை வச்சு கொலை செஞ்சு போட்டார். செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் கொலை செஞ்சு போட்டார் டாக்டர். இந்த வீடியோ பாருங்கோ, வீடியோ பாருங்கோண்டு இன்றைக்கிலிருந்து ஒரே மாறி மாறி கோல். நானும் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோளுகளை ஒமிட் பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் இந்த தகவல்களை அனுப்புறதுக்கு முன்னும் நீங்கள் யோசிக்கணும், நீங்கள் மோதுறது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட, அதுவும் ஒரு காலத்தில் மாபெரும் போராட்டங்களை செய்த, அதை எப்படி சொல்கிறேன்னா அந்த காலத்திலேயே ஆயுதம் தூக்கி போராடிய ஒட்டுக்குழுவாக இருந்த செல்வம் அடைக்கலநாதன் அண்ணே, அது நீங்கள் அவரை வேறு இப்படி விமர்சித்திருக்கிறீர்கள், தூள் அடைக்கலநாதன் என்றெல்லாம் விமர்சித்திருக்கிறீர்கள். ஸோ அதெல்லாம் பிழை. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பொதுமக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நபர். ஸோ இந்த வீடியோ வந்து நான் செல்வம் அடைக்கலநாதனுக்கு சார்பாக போடுற வீடியோவும் இல்லை, செத்த அந்த குடும்பத்துக்கு நீதி தேடி போடுற வீடியோவும் இல்லை. ஆனால் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல வாரது என்னென்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பாக அவதூறு ஒன்றை நீங்கள் பரப்பினா, அவதூறு பரப்புவீர்களாக இருந்தால் அந்த விடயம் பொய்யென்று நிரூபிக்கப்படுற இடத்துல நீங்கள் பாராளுமன்றத்தில் பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் ஆக்டுன்ற 190வது, அதாவது கிரிமினல் கோர்ட்டுன்ற 190வது செக்ஷனை வந்து நீங்கள் வயலேட் பண்ணுவீங்க. அதால் உங்களுக்கு 2 வருட 2 வருடமா 6 வருட சிறை தண்டனையும் மிகப்பெரிய ஃபைனும் அடிக்கிறதுக்கு வார்த்தையை இருக்கு. ஸோ இந்த சாத்தியக்கூறுகளை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு சும்மா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நோக்கி நீங்கள் கல்லறியத்துக்கு முன்னே கடுமையாக யோசிக்கணும் என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் இந்த வீடியோ போட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷாந்த் ஐயன் என்று சொல்லப்படுகிற இவர் இங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, லண்டனில் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியல எங்கே இருக்கிறேன்னு. எங்கேயோ இருக்கின்ற ஒரு நபர், ஒரு யூடியூபர் தான். அவருக்கு தான் இந்த ரெக்கார்டிங்ஸ் வந்திருக்காம அந்த சாரத்துக்கு முன்னால் தனக்கு அனுப்பியிருக்கிறாராமன்னு அவர் அந்த ரெக்கார்டிங்கை போட்டிருக்கார். சரிதானே? ஸோ முதலாவதாக அந்த ரெக்கார்டிங்கை வடிவாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சரிதான் அந்த ரெக்கார்டிங்.
இந்த யூடியூப் சேனலில் இதுக்கு முதல்ல எத்தனையோ வீடியோக்களை நான் போட்டிருக்கிறேன். நான் இன்றைக்கு போடுற இந்த வீடியோன்றது மிக முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங்கை முதல்ல ஒரு விஷயத்தை ஒரு பகுதியை மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த மாதிரியான நிறைய ரெக்கார்டிங்ஸ் இருக்குது, அதை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகிறோம். அதில் ஒரு பகுதியை மட்டும் முதல்ல நாங்கள் கேட்கலாம்.
விட மாட்டேன். என்னை பற்றி உனக்கு தெரியும். நீ வந்து என்ன இல்லைண்டா சரி பயன்படுத்துவன் உனக்கு.
அண்ணா, அண்ணா, இப்படி பயப்படுத்தாங்க.
நீ வந்து என்ன ஏத்தலண்டா நான் ரோட்டில் இவ்வளவு இத்தனை வருஷ காலமா நான் இருக்கிற ஒரு தலைவரா ஒரு எம்பியா நீ ஏமாத்திட்டு என்ன போயிருக்கா.
அண்ணா, இது வரைக்கும் எந்த மனசுல கூட நான் நினைச்சில்ல உங்களை ஏமாத்த.
இந்த ரோட்டில் நிக்கிறேன் சரியா? அப்ப வாவன் நீ உள்ள பிள்ளை இல்லாட்டி வாவன் நீ.
நீங்க இல்ல, நீங்க நினைச்சா பரவாயில்ல. அண்ணா. இல்ல, நான் வாரேன், தனியா வர மாட்டேன். நான் யாரா கூட்டி தான் வருவேன், தனியா வர மாட்டேன்.
எப்ப எத்தனை மணிக்கு வர போறாங்க?
நான் உங்களை விடிய வந்து சந்திக்கிறேன். உங்களை கோடசுக்கு வரேன்.
விடியன்னா நான் எப்ப போறது?
நான் பிக் போடுறேன். இல்ல உங்களை பிக் போடுறேன். நான் பிக் போடுறேன்.
ஆனா ஒன்னும் மன்னிக்க மாட்டேன். சரி சந்திப்பா, நீ பிக்னிக் போடுறா, நான் போறேன், நான் மன்னிக்க மாட்டேன்.
அண்ணா நீங்க போடுறேன்.
நீ என்ன பார்க்க தேவையில்லை.
சரி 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 அண்ணா, சரி
ஆனா நான் ரிவெஞ்ச் பண்ணி ஆகணும். பிக்னிக் போட்டு நம்பர் அனுப்பு. மானே ஒன்றும் சும்மா விட மாட்டேன்டா.
சரி.
சரி.
இன்னும் நிறைய ரெக்கார்டிங்ஸ் இருக்கு. இந்த ரெக்கார்டிங் உட்பட ஒரு சில குரல் பதிவுகளும் ஃபோன் ரெக்கார்டிங்ஸும் ஒரு லெட்டரும் அதோட சம்மந்தப்பட்டிருக்கிற ஒரு சில ஃபோட்டோஸும் வந்து ஒரு 3-4 நாட்களுக்கு முதல்ல எனக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. ஒரு 5-6 பேர்ட்டிருந்து அதே ரெக்கார்டிங், அதே ஃபோட்டோ, அதே டாக்குமெண்ட் எல்லாமே கிடைச்சிருந்தது. ஊடகங்களில் வெளிவரும் வரைக்கும் பொறுமையாக இருக்கலாம். மீடியாவில் இதை பற்றி ரிப்போர்ட் பண்ணதுக்கு பிறகு மீடியாவில் வர்ற செய்திகளை பற்றி கதைக்கலாம்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். நான் இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு ஊடகத்திலையும் இதை பற்றின செய்தி தகவல் வெளிவந்த மாதிரி இல்லை. இந்த நடந்திருக்கிற சம்பவம் என்னன்னு சொன்னா, இந்த மாதம் 24ஆம் தேதி ஒரு கடிதம் அனுப்பி வைக்கப்படுது. ஒரு நபர், ஒரு அரசியல் கட்சியினுடைய உறுப்பினர்னு சொல்லி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ற நபர், அந்த கட்சியினுடைய ஒரு நபர் சம்பந்தமா அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு கடிதத்தை இந்த மாதம் 24ஆம் தேதி அனுப்பி வச்சிருக்கிறார். இந்த கடிதத்தின்படி உள்ளூராட்சி மன்றத்துல தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிற ஒரு நபர், அந்த பெண்ணுடைய கணவர் கைது செய்யப்பட்டு இப்ப சிறைச்சாலையில விளக்கமறியல தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாராம். அவர் ஏன் கைது செய்யப்பட்டார், எப்படி கைது செய்யப்பட்டார்ன்றதுக்கு பின்னால இன்னும் ஒரு கதை இருக்கு. அதை இன்னும் ஒரு வீடியோல வேணும்னு சொன்னா நாங்க பார்க்கலாம். அப்படி அரெஸ்ட் பண்ணி தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற உங்களுடைய கணவரை நான் விடுதலை செய்து தாரேன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு அந்த அரசியல்வாதி, அந்த எக்ஸ்ன்ற நபர் வாக்குறுதி கொடுத்து 20 லட்சம் ரூபாய் பணத்தை அந்த பெண்ணிட்ட இருந்து வாங்கி கொண்டிருக்கிறாராம். ஆனா வாங்கி கொண்ட மாதிரி கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படல, கணவரும் விடுதலை செய்யப்படல. அதுக்கு பிறகு அந்த பெண்ணை தன்னுடைய பாலியல் தேவைக்காக இவர் பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு சொல்லிதான் இந்த லெட்டர்ல வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அதை கேள்விப்பட்டதுக்கு பிறகு அந்த கட்சியோட உறுப்பினர் தான் இந்த கடிதத்தை அனுப்பி இருக்கிறார். அவர் சொல்றார், அந்த பெண் தன்னட்ட வந்து இதை பற்றின சகல விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாங்களாம். தனக்கும் குடும்பத்துக்கும் இந்த மாதிரியான ஒரு ஆபத்து இருக்கு, இவர் வந்து பாலியல் தேவைகளுக்காக என்னை பயன்படுத்தி கொள்றார், ஒரு நெருக்கடியான நிலைமையில நான் இருக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய துன்பத்தை சொன்னதுக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுத்து அடைக்கலம் கொடுக்கறதுக்கான முயற்சியில இந்த கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கிற நபர், அந்த கட்சியினுடைய ஒரு உறுப்பினர்னு சொல்லி அடையாளப்படுத்தி இருக்கிற நபர் அந்த மாதிரியான ஒரு முயற்சியில வந்து ஈடுபட்டிருக்கிறார். இதை தெரிஞ்சு கொண்டதுக்கு பிறகு அந்த அரசியல்வாதி என்ன செய்யறாரா, இவருக்கு அச்சுறுத்தல் விடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த பெண்ணும் நானும் 15 வருஷங்கள் காதல் தொடர்பு, அந்த கடிதத்தில் அப்படித்தான் குறிப்பிடப்பட்டிருக்கு, காதல் தொடர்புல இருக்கிற அந்த பெண் எப்படியாவது என்னட்ட கொண்டு வந்து கொடுத்துரு, இல்லாட்டி நீ மோசமான விளைவுகளை எதிர்நோக்க வேண்டி இருக்கும்னு சொல்லி அச்சுறுத்தி இருந்தார். ஆனா அந்த பெண்ணுடைய வயது இப்ப 30, 15 வருஷங்களா காதல் தொடர்பில் இருந்தாருன்னு சொன்னா ஒரு சிறுவர் துஷ்பிரயோகத்துல அந்த அரசியல்வாதி ஈடுபட்டாரா என்ற மாதிரியும் இதுல கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்துல தான் ஒரு வர்த்தகராம், இந்த கடிதத்தை எழுதியிருக்கிற நபர் வந்து ஒரு வியாபாரியாம். வெளிநாட்டுக்கு இந்தியாவுக்கு போய் வாரது வழமையானது. அந்த மாதிரி தொழில் தேவைக்குன்னு சொல்லி இந்தியாவுக்கு போறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போன சந்தர்ப்பத்துல ஒரு ஓட்டோவில் ஏறி கொழும்பு ஏர்போர்ட்டுக்கு அவர் வந்தாராம். கொழும்புல இருந்து வந்திருப்பார் போல. வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி மிரட்டி இருக்கிறார். ஒரு பிளேடோட வந்திருக்கிறார். அந்த கடிதத்தில் அப்படித்தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இந்த பிளேடால என்னுடைய கையை நான் வெட்டி கொள்வன், போலீஸ்ல போய் சொல்வன், ஒரு எம்பியோட கையை இவன் நான் வெட்டி இருக்கிறான்னு சொன்னதுக்கு பிறகு உன்னை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் உள்ள வைக்கும் சொல்லி அச்சுறுத்தி இருக்கிறார். அதுக்கு பிறகு இந்த நபர் சொன்னாராம், இல்ல இங்க சுற்றி வர சிசிடிவி இருக்கு, அந்த மாதிரி எதுவும் செய்ய முடியாதுன்றதுக்கு பிறகு அமைதியா அங்கிருந்து போயிருக்கிறார். அவரும் இந்தியாவுக்கு போயிருக்கிறார். இந்தியாவுக்கு போய் திரும்பினதுக்கு பிறகு சுமூகமா கதைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார் அந்த அரசியல்வாதி. அப்ப கொழும்புல இருந்து கொண்டு போன் பண்ணி சொன்னாராம், கொழும்புல இருக்கிற இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு நீ வா, உன்னை நான் ஒரு நபருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனா இவர் வந்து பயந்து கொண்டு அங்க போகாம இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு தொடர்ச்சியான அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரி தான் இந்த லெட்டர்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல அவர் பயன்படுத்துற அந்த சொல்ல வந்து நான் அப்படியே உங்களுக்கு சொல்றேன். உயிராபத்து இருக்கின்றது ஒன்று முக்கியமானது. தன்னுடைய வீட்டுக்கு STF-ஐயும் விசேட அதிரடிப்படையையும் புலனாய்வு உறுப்பினர்களையும் அனுப்பி அச்சுறுத்தி இருக்கிறார் சொல்லியும் இந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது அந்த அரசியல்வாதி புலனாய்வாளர்களையும் STF-ஐயும் அச்சுறுத்துறதுக்கு பயன்படுத்தி இருக்கிறார்ன்றது இதுல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. கடைசியில இந்த கடிதத்துல சொல்றார், இந்த குரல் பதிவுல அதிகார தொனி, அச்சுறுத்தல், சர்வாதிகாரம், அதிகார துஷ்பிரயோகம் எல்லாமே அடங்கி இருக்கு. ஆனா உங்களோட கட்சியால இந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்னு சொல்லி இந்த லெட்டர்ல வந்து குறிப்பிடப்படுது. இந்த லெட்டர் 24ஆம் திகதி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இதுல இருக்கிற இன்னும் ஒரு துயரமான உண்மை என்னன்னு சொன்னா, இந்த லெட்டரை அனுப்பி வச்சிருக்கிற அந்த நபர், இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்ல இருக்கிற நபர் இன்றைக்கு உயிரோட இல்லை. அவருடைய சடலம் ஒரு சில நாட்களுக்கு முதல்ல கொழும்பை சுற்றி இருக்கிற ஒரு இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. போலீஸை தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்துல போலீஸ் சொல்லுது, அது ஒரு சூசைட், தற்கொலை. வீட்டுக்குள்ள கதவை பூட்டி கொண்டு அவர் உயிரிழந்திருக்கிறார் என்றதோட போலீஸும் அதை பற்றின தகவல்களை சொல்றதுக்கு தயாரா இல்லை. போலீஸ் ஊடக அறிக்கைகளையும் இதை பற்றின தகவல்கள் வெளிவரல. இன்னும் ஒரு சில ரெக்கார்டிங்ஸ் இருக்கு, அந்த இளைஞன் உயிரிழக்கிறதுக்கு முதல்ல பதிவு செய்யப்பட்ட ரெக்கார்டிங்ஸ்.
போயிட்டு திரும்பி பார்த்தா அடுத்த நாள் நீ வந்து ஏத்தினா இல்லை,
ஆ
அந்த பல்லாங்குளத்துல வந்து ஏற்றி ஸ்பீட்டா போனது அன்றைக்கு ஆள் இல்லை.
ஆ ம்
அப்ப நான் நினைக்க நீ தான் ஏத்திட்டு போன.
இல்ல இல்ல இல்ல, இவங்கள தான் ஏத்தி வந்தது. 4 பேர், 3 பேர், 3 பேருண்டா.
அப்ப புற அடிக்க வச்சுக்க தான் உங்க வீட்டுலான் நின்றேன். ஆனா என்னோட ஒருக்கா காய்ச்சாலும் அது பிறகு காய்க்கல. டூர் போனாங்கல்ல, டூர் போனாக்குள்ள எனக்கு அதை சொல்லல, தான் உங்க நிக்கிறேன்னு சொல்லி.
ம் ம்
அங்கே போய்களையும் அடுத்த நாள் காலையிலையும் கொஞ்சம் வீட்டை நிற்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டான்.
ம்ஹும்.
அதுக்கு பிறகுதான் தெரிய வந்து எங்க ஒரு இல்லை டூருக்கு போயிட்டாங்க.
ம்ஹும்.
அங்கே ஆட்கள் இருக்கு தானே சொல்லுவாங்க.
ம்ஹும்.
நான் இப்படி அடிச்சு கேட்டேன், ஏன் இப்படி செய்தேன்னு.
ம்.
அதுக்கு பிறகு ஃபோன் ஆன்சர் இல்லை.
ம்ஹும்.
வேற ஒரு ஃபோன்ல இருந்து அடிச்சாலும் கட் ஆகும். 15 வருஷம் பழக்கம் அவளோட.
எத்தனை வருஷம்?
15 வருஷம்.
ஆ ஆ, ஆ, ஆ.
சரியா? உனக்கு உண்மையில அப்படி இல்லை தானே? என்ன சும்மா சொல்லாத எனக்கு.
இல்ல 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 இல்ல. இல்ல அண்ணாச்சி, நான் இருந்தா அவன்கிட்ட சொல்லுவேன் தானே.
ஆ ம் உண்டதான் தான் கூட அடிபடுது.
சரியா? அதுதானே எனக்கே தெரியாம இருக்குது தேவையில்லாத பிரச்சனை.
ம்
அதான் தேவையில்லாத பிரச்சனை. நான் ஏன்டா உங்களுக்கு உதவி செஞ்சேன்? கொழும்புல இல்லாத ஆக்களா? ஆ, கொழும்புல இல்லாத ஆக்களா நான் போயிட்டு அங்க பிடிக்க போறேன்.
விளங்கலடா. அது சரியா?
எதுவும் பிரச்சனை என்ன?
பிரச்சனை நான் காய்க்கணும்.
என்னண்ணே?
ஆ நான் கொஞ்சம் எல்லாம் எடுத்து காய்க்கிறேன்.
என்னண்ணே? சரி சரி
அதான் கேட்டேன் நான், உனக்கு தொடர்பு இருந்தா நான் அவளை விடுவேன்.
சரி சரி. அப்படியெல்லாம் நான் கொஞ்சம் சொல்லிட்டு வரேன்.
ஆனா சரியா?
ம்.
நான் அது பிறகு தெரியும் தானே. நானும் நம்மளோட குணத்தை காட்டு அதுக்காக தான் கேட்டேன்னா நான் சுத்தி வளைச்சு காய்ச்சேன். நான் என்னன்னா என்ன எனக்கு ஒரு ஒன்றும் விளங்கல.
சரி அண்ணே.
எனக்கு சும்மா இப்போ 2-3 நாளா பொய் சொல்லிட்டு இருக்கான்.
யாரு?
அவ்வளோ முதல் சொன்னால் எனக்கு சார் அந்த அப்போ வீட்டா நிற்கிற மாதிரி கதை சொல்லிட்டு இருந்தான்.
ஆ.
ஆனா அன்னைக்கு வீட்டை போக ஆள் இல்லை, கொழும்பு போயிட்டா எல்லாரும் போயிட்டாங்களா.
ம்.
வீட்டை நிற்கிற மாதிரி தான் கதை சொல்லிட்டு இப்போ 2-3 இப்போ கொஞ்ச நாளா இருக்காள்.
ம்.
ஆனா இப்போ சொல்றவங்களுக்கு பொய்யா
ஆ. நீங்க அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்டு பாருங்களேண்ணே.
என்ன
அவங்ககிட்ட கேளுங்க எங்க இருக்கிறாங்கன்னு.
நான் எடுக்கிற ஆள் இல்லை. இப்போ எனக்கு நான் பேசி போட்டேன்
ம்.
சார். இப்போ எனக்கு பொய் சொல்லிட்டு போனது போலதாங்களா?
ம்.
தாய் தகப்பனோட போனாலும் எனக்கு சொல்லிட்டு போகணும் இல்ல.
அது சரி.
வீட்டுல இருக்கிறேன்னு சொல்லி சொன்னா
ம்.
அது போல.
இன்னும் ஒரு சில ரெக்கார்டிங்ஸ் இருக்குது. இப்போ இதில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், இதோட சம்மந்தப்பட்டிருக்கிற அந்த பெண் எங்கன்றது நமக்கு தெரியாது. அப்படியே சம்மந்தப்பட்டிருக்கிறவங்க எங்கேயாவது இருந்தாலும் கூட அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை, இந்த அரசியல்வாதியுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அதை பற்றின ஒரு சில விஷயங்களும் இதில் இருக்கு. ஒரு அரசியல்வாதி தன்னை பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லி அடையாளப்படுத்திக் கொள்ற நபர் ஒரு நபருக்கு ஃபோன் பண்ணி உன்னை நான் சும்மா விட மாட்டேன் சொல்றது தான் இங்க இருக்கிற பிரச்சனை. ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு சடலம் மீட்கப்பட்டிருக்கு. அந்த சடலம் மீட்கப்பட்டது சம்பந்தமான செய்தி கூட வெளிவராத அளவுக்கு இந்த மாதிரியான ஆடியோ வெளிவந்து அதுக்கான லெட்டர் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த லெட்டர் வந்து அந்த கட்சியோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களுக்கெல்லாம் அனுப்பப்பட்டிருக்கு. அரசியல் வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். அப்ப மீடியாவோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களுக்கும் அது போயிருக்கும். இலங்கையில இருக்கிற ஒரு ஊடகம் கூட இதை பற்றி கதைக்கலன்னு சொன்னா இந்த நபர் வந்து அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கிற ஒரு நபரா, தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இலங்கையில இருக்கிற எல்லா ஊடகங்களையும் எல்லா மீடியாவையும் வச்சிருக்கிறாரான்ற ஒரு கேள்வி இருக்கு. பாதுகாப்பு தரப்பு, புலனாய்வாளர்கள், STF, police தகவல் சொல்லாம வெளியில எந்த விதமான தகவலும் போகக்கூடாதுன்ற அடிப்படையில் செயற்பட்டதான்ற பல கேள்விகள், பல சந்தேகங்கள் இருக்கு. ஒருவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கு, அது தற்கொலையா இல்லாட்டி அதுக்கு பின்னால வேற ஏதாவது இருக்கா இல்லையான்றது நமக்கு இதுவரைக்கும் தெரியாது. அப்படி தற்கொலையா இருந்தா கூட அவர் சாகிறதுக்கு முதல் அனுப்பி வச்சிருக்கிற கடிதத்துல எனக்கும் அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த அரசியல்வாதியால உயிராபத்து இருக்குன்னு சொல்லி தெளிவாக குறிப்பிடுறாரு. இந்த போன் ரெக்கார்டிங்ல அந்த அரசியல்வாதி என்று சொல்லப்பட்ட நபரே நான் உன்னை சும்மா விடமாட்டேன்னு சொல்லி அச்சுறுத்துறது பதிவாகி இருக்கு. அப்படியா இருந்தா அந்த மரணம் வந்து தற்கொலையா இருந்தா கூட, சில நேரத்துல தற்கொலையா இருந்தாலும் இல்லாட்டி அதுக்கு பின்னால வேற ஏதாவது சம்பவங்கள் நடந்திருந்தாலும் கூட அதை பற்றின ஒரு சின்ன தகவல் கூட வெளியில வரலன்னு சொல்றது இதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்கு. இதை பற்றி சிஐடி ஒரு விசாரணையை கட்டாயம் ஆரம்பிக்கணும். என்ன நடந்திருக்குன்ற உண்மை வந்து வெளிச்சத்துக்கு வர வேண்டியது முக்கியமானது. இது ஒரு மிகப்பெரிய அதிகார துஷ்பிரயோகம். நான் ஒரு அரசியல்வாதி, பாராளுமன்ற உறுப்பினர், கட்சியிட தலைவர்னு சொல்லி ஒரு பெண் தொடர்பு காரணமா இன்னும் ஒரு நபருக்கு போன் பண்ணி கொலை மிரட்டல் விடுக்கிறது, அச்சுறுத்துறது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, நியாயப்படுத்தவும் முடியாது, இதை மூடி மறைக்கவும் கூடாது. ஊடகங்கள்ல இந்த செய்தி இதுக்கு பிறகாவது வெளிவருமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். அது கொலையா இருந்தாலும் தற்கொலையா இருந்தாலும் அவருடைய மரணத்துல இருக்கிற சந்தேகம் சம்பந்தமா சிஐடி ஒரு விசாரணை ஆரம்பிக்கணும். அது நடக்குமா இல்லையான்றதையும் நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.
ரைட், நீங்கள் இப்போ அந்த ரெக்கார்டிங்கை பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு யூடியூப்பர் இவ்வளவு கேவலமாக செல்வம் அடைக்கலநாதன் அந்த குரலையும் வெளியால் போட்டுட்டு அவருடைய தனிப்பட்ட தொலைபேசி கன்வர்சேஷன்ஸ் எல்லாத்தையும் போட்டு போட்டு இப்படி விமர்சிச்சிருக்கிறார் என்றால் இவரை ஏன் எங்களுடைய போலீசார் சட்ட நடவடிக்கைக்கு ஏற்படுத்துவதில்லை? ஏன் செல்வம் அடைக்கலநாதன், நான் அன்றைக்கு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை சந்திப்பேன் பாராளுமன்றத்தில். சந்திக்கல இப்போ என்ன நீங்கள் அவதூறு பரப்புற பரவாயில்லை, ஆனால் ஒரு பெரிய ஒரு அந்த காலத்தில் ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து போராடின ஒரு ஒட்டுக்குழுக்களோட தலைவர் பிளாட் சித்தார்த்தன் இபிஆர்ல எனக்கு தெரியல இது வந்து சங்கு கூட்டணிகிட்ட வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு ஆள் இந்த தமிழரசு கட்சியில் இருக்கிற ஒரு ஆள் ஒரு பொம்பளைய வயிற்றுல பிள்ளையோட பெட்ரோல் ஊற்றி கொளுத்தினது, மகன் போலீஸ்காரன் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தினது உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ரெண்டாவது கொலையா இருக்குமாண்டு இவர்கள் இந்த வீடியோ போடுறாங்க. ஒரு போலீஸாரும் இதை தேடுற மாதிரியும் தெரியல, ஒரு போலீஸ்காரரும் இது தொடர்பாக ஒரு ஊடகங்களும் கதைக்கிற மாதிரி தெரியல. அப்ப இந்த தம்பி என்ன சொல்றாருன்னா, ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்துதான் திட்டமிட்ட ரீதியில செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை பழி வாங்குறதுக்காக, சொரி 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 காப்பாத்துறதுக்காக ஊடகங்கள் அப்படின்னு சிங்கள ஊடகங்கள், தமிழ்ல இருக்கிற எல்லா ஊடகங்கள், வித்யாதரன் கூட எழுதல. ஏன் வித்யாதரன் எந்த கூட்டணி? ஆஹா, சங்கினுடைய கூட்டணி. ஸோ வித்யாதரனும் எழுத இல்லையா? ஓகே. அப்ப டாக்டர்ஸ் பேப்பர் ஒன்றும் இல்லையா? அங்கஜன் ராமநாதன் பேப்பர் ஒன்றும் இல்லையா? ஆக நான் தான் இந்த விடயத்தை வெளியால தெரிவிக்கிறேன்னு தெரியல. நான் முகப்புத்தகங்கள்ல ஓடிக்கொண்டு தெரியுது. தென்றல் எம்எச் என்ற ஒரு அண்ணா அவரால் எடுத்து போட்டிருக்கிறார். அவர் நேரடியாகவே இப்படியே போட்டிருக்கார். கிருஷாந்த் அந்த கதை எடுத்து போட்டிருக்கார். ஆகவே ஸோ ஊடகங்கள் எல்லாம் மறைச்சிட்டா, அல்லது செல்வம் அடைக்கலநாதன் கொலை செய்யலையா, அல்லது செல்வம் அடைக்கலன் ஆக்களை வச்சு கொலை செஞ்சாரா, அல்லது வந்து எங்களுடைய பிமல் ரத்நாயக்க அவர்களும் செல்வம் அடைக்கலநாதனும் நல்ல நண்பர்கள். அதை விட எங்களுடைய ஆனந்த விஜயபாலவும் வந்து செல்வம் அடைக்கலநாதனோட நல்ல ஒரு நண்பர். இந்த எங்களுடைய தமிழ் ஒட்டுக்குழு இப்போ என்பிபியோட தான் நிற்குது. ஸோ என்பிபி சேர்ந்து இதை விசாரிக்காமல் விட்டுருக்கிறதா? ஸோ இந்த ஜேஎம்ஓ பார்க்கலையா அவன்டையும் இந்த கடிதங்கள், இந்த வாய்ஸ் ரெக்கார்டுங்கள் வெளியால் வரையிலையா? நீ ஒருக்கா வா உன்னோட காய்க்கு வர மாட்டேன், வரமாட்டேனே வரமாட்டேனே என்று சொன்னவன் தூக்கு போட்டு செத்துட்டானா? அவன் சும்மா தூக்கு போட்டு செத்தானா? தூக்கு போட்டு சாகிறதுக்கு யார் காரணம்? எனக்கு தெரிஞ்சா நான் பயப்படாம வெளியால சொல்லுவேன், தெரியாதால தெரியாத சொல்லுகிறேன். இதுக்குரிய கேள்விகளை இந்த அரசாங்கம் தேடுமா? இளங்குமரன் நீங்க தேடுவீங்களா ராசா? எங்களுடைய பவானந்தரா எம்பி நீங்க தேடுவீங்களா ஐயா? வேற யாரு? எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர், நீங்கள் இப்படியான கொலைகள் எல்லாத்தையும் தேடுவீங்களா? ஒரு அநியாயமா ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கு, என்ன நல்லா உருட்டுறீங்கடா அரசாங்கம் ஒன்று ஒன்று. கொலை கூட செஞ்சா கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஆனால் காரை கொண்டு அந்த ஜெலோ லைன்ல முட்டி நிப்பாட்டின உடனே வழக்கு போடுறீங்க. இதுதான் இந்த அரசியல், இதுதான் இந்த நிலைமை. நாளைக்கு உங்களுக்கும் வரும் ராசா. இந்த வீடியோவை பார்த்துட்டு ஓகே ஃபுல்லாக பார்க்காம விட்டுட்டு போகிற ஒரு ஒன்று ரெண்டு பேருக்கு நான் திரும்ப சொல்கிறேன், இந்த நிலைமை நாளைக்கு உங்களுக்கு வீட்டு வரும். உங்களோட வீட்டில் இந்த பிரச்சனைகள் வரைக்குள்ள கூலராக வேண்டாம். இப்போ சில பேர் தங்கண்ட வீட்டில் தங்களுக்கு ஹாஸ்பிட்டல் நடக்கிற, அது நடக்கிற, இது நடக்கிறன்னா கூலறினோம். அப்படி கூலறி பிரயோசனம் இல்லை. சமூகமாக போராடும் போது ஒருத்தனை நீங்கள் படுகேவலமாக விமர்சிக்கிறீர்கள். இவ்வளவும் துணிஞ்சும் இந்த ஒரு யூடியூப்ல இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கானே என்ற ஒரு நன்றி கடனாவது அவன் கெட்டவன் பைத்தியக்காரன் திட்டிக் கொண்டே இருக்கும். எப்படா திருந்த போறீங்க? எப்ப இந்த சமூகம் திருந்த போகிறது என்று நினைத்து கொண்டு ஒரு பொறுப்பு துறப்பு தெளிவாக இந்த வீடியோ எனக்கு சம்பந்தம் இல்லை. போட்டவர் கிருஷாந்த் ஐ என்ற ஒரு ஆள், சரிதானே? கிருஷாந்த் ஐ என்ற ஒரு யூடியூபர். ஸோ அவருக்கு எப்படி இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கள் போனது? அவர் எப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வாய்ஸ் ரெக்கார்டிங்கள் ஆதாரம் இல்லாமல் போடலாம்? கணக்கு கேள்வி என்ன? ஏன் என்ன போலீசார், மன்னார் போலீசார் இது தொடர்பாக தேடையில்லை? ஏன் கொழும்புல எங்கேயோ சூசைட் பண்ணி செத்ததாம் எங்களோட ஐஜி பிரியந்தவா பிரியந்த இதை பற்றி தேட மாட்டேங்கிற ராசா? நல்லா குடுபிடிக்கிறீங்கடா, நல்லா குடுபிடிக்கிறீங்க, குற்றவாளிகள் எல்லாத்தையும் உள்ள போடுவீங்க. ஆனா இங்க ஒருத்தன் கொலை செய்கிறான், ரெக்கார்டிங் இருக்கு, உங்களுக்கு அது தெரியலைன்னு. காலம் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
அர்ஜுனா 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 அர்ஜுனா.
எந்த சமூகமும் எந்த மக்களும் எங்களுடைய அளிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை.
தலைவனின் பிள்ளை நீயடா,
போன சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது இதெல்லாம் தான் எங்களுக்கு நியாயம் அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில்.
தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா.
ஆனால் எங்களோட
அர்ஜுனா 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 அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா.
இந்த கேவலம் கெட்டவர்கள் எங்களுடைய 14 வருஷமாக விவசாயம் நாங்கள் 12 ஆண்டுகளுக்கு
உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கையொரு வாழ் நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிவருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
தண்டனை மட்டுமல்ல, மிகவும் தெளிவாக
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.
உங்கள் சார்பாக வந்து உங்கள் தலைவர் உங்களுடைய தலைவர்.